மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே மலைப்பட்டி கிராமத்தில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி விநாயகர் சிலை வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது. மேலும் விநாயகர் கையில் லட்டு வைத்து பூஜைகள் நடந்தன. பிறகு அந்த சிலைகளை கொண்டு சென்று அருகில் உள்ள கண்மாயில் கரைத்தனர். முன்னதாக சிறையில் இருந்து பூஜை செய்யப்பட்டு லட்டு கிராம மக்கள் சார்பில் ஏலமிடப்பட்டது. இந்த ஏலையில் இந்த ஏலத்தில் அதே ஊரைச் சேர்ந்த மூக்கன் என்பவர் ஒரு லட்டை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்துக்கு ஏலத்துக்கு எடுத்தார். இதனால் ஆச்சரியமடைந்த கிராம மக்கள் இனி ஒவ்வொரு ஆண்டும் இதே போன்ற விநாயகர் சிலையில் வைத்து பூஜை செய்யப்படும் லட்டு ஏலம் விடப்படும் எனவும், இந்த ஆண்டு ஏலம் எடுத்த மூக்கனுக்கு அடுத்த ஆண்டு ஒரு பவுன் தங்க மோதிரம், பத்து வேட்டி சட்டை, ஐந்து சேலைகள் பரிசாக வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளனர். லட்டை ஏலம் எடுத்த மூக்கன் வெளியூரில் முறுக்கு வியாபாரம் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.